விதிகளை மீறும் சாயப்பட்டறை ஆலைகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இன்று அதிமுக உறுப்பினர் கே ஏ செங்கோட்டையன் பவானிசாகர் ஆற்றுப் பகுதியில் சாயப்பட்டறை இயங்க வழங்கப்பட்ட அனுமதியை அரசு திரும்பப் பெற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார். இதற்கு பதிலளித்த நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, பவானி ஆற்றின் கரையிலிருந்து ஐநூறு மீட்டர் தூரத்தில் சாயப்பட்டறைகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார். இது தொடர்பாக விவசாயிகளிடம் இருந்தும் சில புகார்கள் வந்துள்ளதாக கூறிய அவர், ஆலையிலிருந்து கழிவுகள் வெளியேறுவது கண்காணிப்பு ஒளிப்பதிவு கருவி மூலம் கண்காணிக்கப்படுகிறது என்றார். விதிகளை மீறும் ஆலைகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பாமக சட்டப்பேரவை கட்சித் தலைவர் ஜி கே மணி சத்துணவு பணியாளர்கள் மற்றும் அங்கன்வாடி மைய பணியாளர்கள் நியமனம் தொடர்பாக கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் கீதா ஜீவன், சத்துணவு பணியாளர்களை தேர்வு செய்ய அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இன்னும் ஒரு மாதத்தில் ஏழாயிரத்து தொள்ளாயிரம் அங்கன்வாடி மைய பணியாளர்கள், எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு சத்துணவு சமையலர்கள் நியமனம் செய்யப்படுவார்கள் என தெரிவித்தார். சேலம் பாமக சட்டப்பேரவை உறுப்பினர் அருள், சேலம் மாநகரில் சுற்றுச்சாலை அமைக்க வாய்ப்புள்ளதா என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு, சேலம் மாநகரை சுற்றி நாற்பத்தைந்து கிலோமீட்டர் நீளத்திற்கு சுற்றுச்சாலை அமைக்க விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு ஆய்வில் உள்ளதாக கூறினார். இதேபோல மற்றொரு கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் சேகர் பாபு, திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் வரும் ஜூலை பதினாறாம் தேதி குடமுழுக்கு நடைபெறும் என்றார். திருப்பரங்குன்றத்தில் கம்பிவட ஊர்தி சேவை அமைக்கும் பணி இந்த ஆண்டு இறுதியில் தொடங்கும் எனவும் அவர் தெரிவித்தார்.